Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What? Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கை ரகசியம், உங்க வாழ்க்கையுடைய தத்துவம். 15 வயசு, 25 வயசு, 35 வயசு, 45 வயசு, 55 வயசு வரைக்கும் உங்க வாழ்க்கை நிலவரம் என்னென்ன வயசுல எந்தெந்த விஷயத்தை நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க, யார் யாருக்கெல்லாம் யோகம் வருது, யார் யாருக்கெல்லாம் கஷ்டம் வருது, எந்த ராசிக்காரங்களுக்கு மைண்டு டிப்ரெஷன் ஆகுது, இப்படி யோகங்களே வரக்கூடிய தருணம் எத்தனை வயசுக்கு கேட்கறத தெளிவா பார்க்கலாம். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சித்திர, சுவாதி, விஷாகம். செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான். 3 நட்சத்திர பாதங்களை பலமா கொண்ட ராசி தான் இந்த துலாம் ராசி. நீங்க ஆணா பிறக்க வேண்டியவங்க, பெண்ணா பிறந்துட்டீங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் லா படிக்கலாம், வியாபாரம் பண்ணலாம், ரியல் எஸ்டேட் பண்ணலாம், அரசியல் பிரவேசங்கள் பண்ணலாம். இதுதான் உங்க ஜாதகத்துல ஒரு பெரிய தன்மை. ஏசி காத்துக்கிலிருந்து வேலை பார்க்கக்கூடிய தருணமும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல இருக்கும். ஆனா தாயி தகப்பன் பேச்ச நீங்க தான் கேட்பீங்க. தாயி தகப்பனுக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜாதகி நீங்க தான். செம்ம பிரில்லியன்ட். படிப்புல படிச்சு நல்ல வேலை பார்த்து அந்த வேலை பார்த்த காசை தாயி தகப்பட்ட கொடுத்து கணிசமான காசைத்தான் நீங்க வாங்கிட்டு போவீங்க. அப்படியாப்பட்ட தருணம் உடைய அற்புதமான பெண்கள். ஆனா ஜாதக ரீதியா பெண்கள் படக்கூடிய இடையூறு ஒரு 25 27 வயசுக்குள்ள தகப்பனுக்கு மீறி தாய்க்கு மீறி ஒரு காதல் பண்ணுவீங்க. அந்த காதல் தான் உயிர். தாய் தகப்பன் கூட எனக்கு தேவையில்லை, இவங்க தான் உயிருன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அது பிளாப் ஆயிடும். இது விதி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இரு தாரத்து தோஷம் இருக்கு. நீங்க உங்க முன்னோரை நினைக்கணும்.
உங்க வீட்டு குலதெய்வத்தை நீங்க நினைக்கணும். ஏன்னா பிறப்புலயே உங்க ஜாதகத்துல நாகதோஷம் உடைய ஜாதகம் தான் நீங்க. ஆனா வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தருணம் உடையவர். அன்புக்குத்தான் அடிமையா இருப்பீங்க. அதிகாரத்துக்கு எமனே வந்தா கூட வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தருணம் உடைய பெண்கள். பழி தீர்க்கக்கூடியவங்க நீங்க. ஏன்னா நீங்க ஒரு கரும்பாம்பு. ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். 27 29 வயசு நீங்க பீட் பண்ணணும். அதுக்கப்புறம் இல்லறத்துக்குன்னே உங்க வாழ்க்கையை ஓடிடுவீங்க. ஒரு சாதாரண அட்வொகேட்டு ஜட்ஜ் ஆகி பெரிய ஆள் ஆயிடுவீங்க. ஒரு சாதாரண வேலையிலேருந்து உயர்ந்த பதவிக்கு போயிடுவீங்க 35 வயசுக்கு மேல. ஆனா கவனமா நீங்க இருக்கணும். தெரிஞ்சு உங்களை தொட்டான்னா சட்டையை பிடிச்சி தூக்கிடுவீங்க, தெரியாம தொட்டா வான் பண்ணுவீங்க. ஆனா துலாம் ராசிக்கார பெண்களுக்கு இடுப்புல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, காலு கையில நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஏன் கணிக்கு 30 வயசு வரைக்கும் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். 30 வயசுக்கு மேல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்க மாமனாருக்கும் மாமியாருக்கும் உங்களை ஆவாது, பரம எதிரி ஆயிடுவீங்க. புருஷன் உழைச்சி கொடுத்துதான் நீங்க கஞ்சி ஊத்துன அவசரம் இல்லை, நீங்க உழைப்பீங்க. கல்லு மண்ணு சுமந்து அந்த காலத்துல சொல்லுவாங்க. இப்பெல்லாம் ஆபீஸ்க்கு போய் பெரிய லெவலுக்கு சம்பாதிக்கக்கூடிய தருணம் துலாம் ராசி பெண்களுக்கு தான் உண்டு. சட்ட மேதைகள் பெரிய லெவலுக்கு வருவீங்க. ஆனா நீங்க ஏமாறுவீங்க பாசத்துக்கு. ஒரு குறிப்பிட்ட கால வயசு சொல்ல போனா ஒரு 35 வயசுக்கு மேல கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வரும், பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணமும் வரும். இது விதியும் கூட. ஆனா நீங்க நல்லவங்க தான், உங்க மாமியாரும் உங்க கணவனுடைய செயற்கனால தான் நீங்க பிரிஞ்சிருப்பீங்க. அப்புறம் கிரகத்துடைய சாதகம் ஒன்னும் சேர்ந்துருவீங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாய்க்கு ஆவாது. தாய் துர்மரணம் அடையக்கூடிய தருணம் ஒரு 30 வயசு வரைக்கும் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க. உங்க வீட்டுக்கு நீங்க அஸ்திவாரம். உங்களுடைய ஆசைகள் தேவைகள் உங்களுடைய தருண அமைப்பெல்லாம் உங்க வீட்டுக்காரர் யூகிச்சு உங்களை வழி நடத்தி ராணி மாதிரி நடத்திட்டு வந்தா நீங்க உச்ச நிலையில இருப்பீங்க.
இல்லைன்னா வீணான கருத்து வேறுபாட்டிலே உங்க வாழ்க்கையும் ஜீரோவா போயிடும். நிறைய பேர் சம்பாதிக்கக்கூடிய தருணம் குறுக்கு வழியில எப்படி சம்பாதிக்கணும், ரியல் எஸ்டேட்ல எப்படி நம்ம சம்பாதிக்கணும், எதை வித்து எப்படி நம்ம சம்பாதிக்கிறதோட ஆதங்கங்கள் ஆசைகள்ல ஏற்பீங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நேர் வீட்டுல இருக்கார். உங்க வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன், ரிஷபராசிக்கு அதிபதியும் சுக்கிரன். நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைகள் வரும். ஏசி காத்து கீழே ஸ்டோர்ஸு, ஜுவல்லரி மார்ட்ஸு, இந்த மாதிரியான ஒரு வேலைகள்லாம் உங்க ஜாதகத்துல நல்லாவே அமையும். உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க ஓடி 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 உழைப்பீங்க. உழைச்சி தான் பிள்ளைங்களுக்குமே உங்க வாழ்க்கையை இழந்துடுவீங்க. நல்ல ட்ரெஸ்ஸு போட்டீங்கன்னா, நாலு வார்த்தை அன்பா பண்பா அனுசரணையா அடுத்தவங்ககிட்ட பேசிட்டீங்கன்னா உங்க கணவர் சந்தேகப்படுவார். அப்படி சந்தேக பேர்வழியாத்தான் உங்க ஜாதகத்துல அமையும் உங்க வீட்டுக்கார். ஆனா உங்களுடைய வீட்டுக்காரர் சுகபோகமா இருப்பாரு, நீங்க உழைச்சி தான் காசை கொடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு தருணமும் இருக்குது. துலாம் ராசிக்கார பெண்கள் ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். கர்ம பலனா அனுபவிக்க பிறந்தவங்க தான் நீங்க. உங்களுக்கும் மறுஜென்மமும் கிடையாது. 35-40 வயசுக்குள்ளே நீங்க கஷ்டப்பட்டுருவீங்க. துலாம் ராசிக்கார பெண்களை கட்ட மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அவங்கள நினைங்க. துலாம் ராசிக்கு பெண்களுடைய ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க. ஏன்னா இது ஆண் ராசி. வாதமும் பண்ணும், விவாதமும் பண்ணும், வம்பு தும்பு வழக்கையும் சந்திக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலையிலையும் இருக்கும், அதிகார தோரணையான ஒரு வேலையில இருக்கக்கூடிய தருணமும் இந்த ராசிக்காரங்க உண்டு. அன்புக்குத்தான் துலாம் ராசிக்கார பெண்களை அடக்க முடியும். அதிகாரத்துல அடக்க முடிஞ்சா வந்து பாருன்னு சொல்லுவாங்க. துலாம் ராசிக்கார பெண்கள் கவனமா இருக்கணும். துலாம் ராசிக்கார பெண்கள் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.